ஹலோ மக்களே, திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வீரப்பூரில் இன்னைக்கு வீரப்பூர் கோவிலில் வந்திருக்கிறோம் நாங்கள். ஆடி மாதம் ஞாயிற்றுக்கிழமை கிடா வெட்டுக்கு. இது வீரப்பூரில் இருக்கிற மகாமுனி. அது அந்த கோயிலில் வந்து பொன்னர் சங்கர் நல்லதாங்க எல்லாம் இருக்கிறாங்க. பொன்னர் சங்கர் அருக்காணி தங்கம். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு கோயமுத்தூர். இவளுக்கு இவளுடைய பேர் திவ்யா. இவளும் நானும் சின்ன பிள்ளையில இருந்தே ரொம்ப நாங்கள் க்ளோஸாகவே இருப்போம். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு திவ்யா. இந்த கோவில் வந்து மாசி மாதம் திருவிழா நடக்கும். இன்னும் அடுத்து படுகளத்தில் இதை விட நல்லா இருக்கும், கூட்டமும் நல்லா இருக்கும். எல்லாரும் பாருங்க மக்களே. வீரப்பூர் மகாமுனி கேட்ட வரம் கொடுக்குற தெய்வம், கிராம தெய்வம். வேண்டிக்கிங்க, உங்களுடைய குறையெல்லாம் நல்லா நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு நிறைய அள்ளித்தரட்டும், நல்லது நடக்கட்டும். வேண்டிக்கிங்க. உங்களுடைய சார்பாகவும் நானும் வேண்டிக்கிறேன். இல்லை சாப்பாடுலாச்சா?